அனைவருக்கும் வணக்கம். நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற செடிகள் வந்து நிறைய பூக்கள் பூத்து பிஞ்சுகள் பிடிச்சி அதுலேருந்து நம்ம நிறைய காய்கள் பறிக்கிறதுக்கான ஒரு சிறந்த உரத்தை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த உரத்தை நம்ம கொடுக்கும்போது பூக்காத செடிகளும் நிறைய பூக்கள் பூக்கும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய பிஞ்சுகள் வச்சு நம்ம அதுலேருந்து நிறைய காய்கள் பறிக்க முடியுங்க. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா இந்த நம்ம க்ரோ பேக்கில் இருக்கிற மண்கலவையில் வர பூச்சிகளை வந்து இந்த நம்ம கொடுக்குற உரம் வந்து கட்டுப்படுத்துங்க. அப்படி என்ன உரங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பாருங்கள், இதுதாங்க அந்த உரம் த தயார் பண்ணுறதுக்கான பொருள். உரம்னு சொல்லிட்டு ஏதோ காயை காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. புங்க மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த காய் தாங்க. புங்கன் காய் தான் இந்த உரம் தயாரிக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்தப்போட பொருள் வந்து இதுதான். பார்த்திங்கன்னா இந்த புங்க மரத்துலேருந்து கிடைக்கிற இந்த காயில் வந்து நம்ம எடுத்துட்டு இதை உடைச்சிட்டிங்கன்னா உள்ளே வந்து அந்த பருப்பு இருக்கும். அந்த பருப்பை பவுட்ரு பண்ணிவிட்டு நம்ம மண்கலவையில் கலந்து விட போகிறோங்க. இதுதான் அந்த ஒரு fertilizer. பார்த்திங்கன்னா இந்த புங்க மரத்தோடைய இந்த காயிலேருந்து கிடைக்கக்கூடிய இந்த fertilizer வந்து நம்ம மண்கலவையில் கலந்து விடும்போது இது வந்து ஒரு நல்ல ஒரு உரமாகவும் பயன்படுது. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பூச்சி விரட்டியாகவும் இருக்குங்க. உதாரணமாக சொல்லணுன்னாக்கா இந்த மண்கலவையில் வர வேர் பூச்சி, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஃபங்கஸ் அது இதுன்னு நிறைய மண்கலவையில் வந்து இருக்கும். அதை வந்து இந்த இந்த புங்க மரத்துடைய இந்த காயிலேருந்து கிடைக்கக்கூடிய இந்த பருப்பு இதை நம்ம பவுடர் பண்ணி கலந்து விடும்போது அது எல்லாமே கட்டுப்படும். அதே சமயத்தில் இந்த செடிகளுக்கு தேவையான இந்த பாஸ்பரஸ் சத்து பார்த்திங்கன்னா இந்த பாஸ்பரஸ், பொட்டாஷ், நைட்ரஜன் இந்த சத்து எல்லாமே இந்த உரத்து மூலமாக நம்ம கொடுக்க போகிறோங்க. இது கொடுக்கறதுனால பூக்காத செடிகள் ஒரு சில சமயத்தில் பார்த்திங்கன்னா செடிகள் வந்து சரியாக பூக்கவே பூக்காது. அந்த மாதிரி செடிகளுக்கு இதை கொடுக்கும் பொழுது நிறைய பூக்கள் பூத்து நமக்கு வந்து நல்ல ஒரு விளைச்சல் கிடைக்கும். நீங்கள் நினைக்கலாம், சாதாரணமாக நம்ம மண்புழு உரம், தொழு உரம் இது கொடுத்தா மட்டும் போதுமே, அதுலேயே வந்து செடிகள் நல்லா வளர்ந்து நமக்கு நல்ல ஒரு விளைச்சல் கிடைக்க தானே போகுது, இப்போ வந்து தே இந்த மாதிரியெல்லாம் உரங்கள் சொல்கிறீங்களே, இதெல்லாம் வந்துட்டு தேவையா அப்படின்னு நினைக்கலாம். அதாவது இதெல்லாம் வந்து ஒரு கூடுதலான ஒரு சத்துக்களுக்கு நம்ம கொடுக்கறது தாங்க. அதாவது நம்ம வந்து தரையில் செடி வளர்க்குறோம்னாக்கா இந்த மாதிரியான உரங்கள்லாம் கொடுக்க முடியாது. ஏன்னா வந்துட்டு தரையில் வந்து நம்ம ஏக்கர் கணக்கில் வயலில் வந்து செடிகளை வந்து நம்ம நடவு செஞ்சு வளர்ப்போம். அந்த சமயத்தில் இந்த மாதிரியான உரங்கள்லாம் கொடுக்க முடியாது. ஆனால் நம்ம மாடி தோட்டத்தில் என்ன அதிகபட்சம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்து இருபது க்ரோ பேக்கில் ஒரு பத்து செடி அல்லது இருபது செடி நம்ம வளர்ப்போம். அந்த செடிகளுக்கு இந்த மாதிரியான கூடுதல் உரங்கள், சின்ன சின்ன உரங்களை வந்து நம்ம கொடுத்துட்டு வரும்பொழுது பூக்காத செடிகள் நம்ம வந்து பூக்க வச்சு அதுலேருந்து ஒரு நல்ல ஒரு விளைச்சல் எடுக்க முடியுங்க. ஓகே, இந்த உரத்தை ரெடி பண்ணுறது எப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா இந்த புங்க மரத்தோடைய காயை வந்து நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்கணுங்க. பார்த்தீங்கன்னா வருஷத்தில் நவம்பர், டிசம்பர், இந்த ஜனவரி இந்த மூணு மாதங்கள்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த காய்கள் வந்து புங்க மரத்துலேருந்து கீழே உதிர்ந்து விழும். அதாவது இலையுதிர் காலம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பிப்ரவரியிலே இப்போலாம் வெயில் ஸ்டார்ட் ஆகிடுது. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காய்கள் வந்து கீழே காஞ்சி இது மாதிரி விழுந்து கிடக்குங்க. இதை நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கலாம், அல்லது ஏதாவது இந்த மாதிரி ஸ்கூலில் நிறைய அந்த புங்க மரங்கள்லாம் இருக்கும். நான் பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய ஸ்கூல்லேருந்து தான் நான் படித்த ஸ்கூல்ல இருந்து தான் இந்த புங்க மரத்துலேருந்து காய்களை கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன். பார்த்திங்கன்னா கீழே உதிர்ந்து விழுந்துருந்தது. இதை கலெக்ட் பண்ணிட்டு வந்து வச்சு நல்லா காய விட்டுருணுங்க. இந்த காய் வந்து முக்கியமாக நல்லா காயணும். காஞ்ச பிறகு இந்த காயை வந்துட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுத்தியல் வச்சுட்டு இப்படி நம்ம உடைச்சோம்னாக்கா அதுலேருந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பருப்பு கிடைக்கும். உள்ளே பாருங்கள், இந்த ப காயை உடைச்சோம்னாக்கா உள்ளே இருக்கும் இந்த பருப்பு இருக்கு இல்லைங்களா, இதை வந்துட்டு நம்ம வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி பவுட்ரு பண்ணி எடுத்துக்க போகிறோங்க. அவ்வளோதான். இதை வந்து நம்ம செடிகளுக்கு கொடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா காயும் நான் உடைச்சி இந்த பருப்பை வெளியே எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சுத்தியல் வச்சு உடைச்சிட்டு எடுத்திங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி பருப்பு இருக்கும். பருப்பு எடுத்துகிட்டு நம்ம தனியாக வச்சுக்கணும். இது மாதிரி எல்லா காயிலேருந்தும் வரு உடைச்சிட்டு எடுத்துக்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ அந்த புங்கன் காயை வந்து எல்லாத்தையுமே நான் உடைச்சிட்டு அதுலேருந்து உள்ளே இருக்கிற அந்த விதைகளை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் விதைகளை வந்து தனியாக பிரித்து வச்சுக்கணும். பாருங்கள், இவ்வளோ காயை வந்துட்டு நம்ம உடைச்சதில் விதைகள் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் கிடச்சிருக்கு. இதில் என்ன ஒன்று விஷயம்னா, நிறைய காய்களை நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்கணுங்க. பார்த்திங்கன்னா இது வந்து விதைகளை வந்து பவுடர் பண்ணும்போது நமக்கு குறைந்த அளவு தான் கிடைக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு காய்களை வந்து நிறைய நம்ம கலெக்ட் பண்ணி அதுலேருந்து விதைகளை தனியாக சேகரித்து வச்சுக்கணும். சேகரித்து வச்ச இந்த விதைகளை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி பவுடர் பண்ணி எடுத்துக்கணுங்க. அவ்வளோதான். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த காய்கள்லேருந்து விதைகளை எடுத்ததுக்கப்புறம் இது கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்துச்சுன்னா நல்லா வெயிலில் காய வச்சிடணுங்க. ஒரு ரெண்டு நாள் கூட நீங்கள் வெயிலில் நல்லா காய வைக்கலாம். நல்லா உச்சி வெயிலில் நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் இந்த விதைகளை வந்து மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி அரைச்சி எடுத்துக்கணும். பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ கொஞ்சமாக தான் வந்து விதைகளை எடுத்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். வீடியோக்காக நான் சரி உங்களுக்கு வந்து இதை சொல்லணுமேங்கிறதுக்காக கொஞ்சமான காய்கள் மட்டும்தான் இருந்தது. இப்போது அதை நான் உடைச்சிட்டு பாருங்கள், கொஞ்சமாக விதைகள் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சியில் போட்டு நான் இப்போ பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வரேன். இப்போ பாருங்கள், அந்த புங்கன் விதையை வந்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி பாருங்கள் பவுடரை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இதை நாம் வந்து செடிகளுடைய மண் கலவையில் கலந்து விட போகிறோம். இந்த உரத்தை வந்து நம்ம செடிகளுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம க்ரோ பேக்கு மண் கலவையை நல்லா ஒரு குச்சி வச்சு கிளறி விட்டுக்கணுங்க. மண் கலவை வந்து ரொம்ப நல்லா தளர்வாக இருக்கணும். அப்போ தான் இந்த பொடியை வந்து நம்ம இந்த மண் கலவையோட சேர்க்கும்போது இது வேர் வரைக்கும் போயிட்டு நல்லா நமக்கு அது ஒரு நல்ல பலன் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மண் கலவையை வந்து கிளறி விட்டதுக்கப்புறம் ஒரு ஒரு க்ரோ பேக்லேயும் ஒரு மூணு மூணு ஸ்பூன் நம்ம போட்டு விடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்பூனில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு செடியினுடைய வேரை சுற்றி இந்த மாதிரி ஒரு மூணு ஸ்பூன்.
இந்த மாதிரி மண் கலவையில் போட்டு விட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஒரு சின்ன வழிமுறை தாங்க. நம்ம வந்து மண்புழு உரம், தொழு உரம் இதெல்லாம் வந்து கொடுத்த செடியை வளர்ப்போம், அதுலேயே நல்ல ஒரு விளைச்சல் கிடைக்கும். ஒரு சில நேரத்தில் பார்த்திங்கன்னா செடிகள் வந்து ஒரு சில செடிகள் வந்துட்டு வளர்ந்து நிற்குமே தவிர ஒரு பூ பூக்காது, காய்கள் காய்க்காது. நமக்கு ஒரு வெறுப்பாயிடும், என்னடா வந்து செடி வளர்த்துட்டு இருக்கிறோம், ஒரு பூக்கள் கூட பூக்கல, காய் காய்க்கல அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம இந்த மாதிரியான ஒரு உரங்களை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது அது ஒரு நல்ல பலனை கிடைக்கும். நான் முன்னவே சொல்லியிருந்தேன், அதாவது தரையில் வளர்க்கும் போது இந்த மாதிரியெல்லாம் உரங்களை வந்து நம்ம கொடுக்க முடியாது. ஏன்னா அதிக அளவில் க்ரோ பேக்கில் தானே நம்ம வந்து செடிகள் வளர்க்குறோம். சின்ன சின்ன செடி செடிகள் வந்து மாடி தோட்டத்தில் வச்சு ரொம்ப சிம்பிளாக நம்ம வளர்க்குறோம். அதனால் இந்த காய்கறி செடிகள், பூச்செடிகள் இது எல்லாத்துக்குமே இந்த உரங்களை கொடுக்கும் பொழுது இது வந்து ஒரு கூடுதல் சத்து நமக்கு. சப்போஸ் வந்து செடிகளுடைய வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்கள் சரியாக கிடைக்கல, மண் கலவையில் ஏதேனும் இந்த மாதிரி வேர் பூச்சி அது மாதிரிலாம் இருக்குன்னாக்கா இதை அதை வந்து சரி செஞ்சுட்டு நமக்கு வந்து நிறைய பூக்கள் பூத்து செடிகள் வந்து நிறைய காய்கள் கொடுக்கும். இந்த உரங்களை வந்து நம்ம மண் கலவையோடு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டுறலாம் செடிகளுக்கு. உடனே தண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா இந்த உரம் வந்து நம்ம மண் கலவையோடு நல்லா கலந்து அது வந்து செடிகளுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாம் ரொம்ப ஈஸியாக கிடைக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த உரத்தை வந்து இப்போ செடிகளுக்கு கொடுத்தாச்சு. கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி உரங்களை வந்து நம்ம காய்கறி செடிகள், பூச்செடிகளுக்கு கொடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா வளர்ச்சி குறைபாடு, சத்து குறைபாடு இது எது இருந்தாலும் வந்துட்டு அது சரியாயிட்டு ஒரு நல்ல ஒரு நமக்கு ஒரு விளைச்சல் கிடைக்குங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னே ஒரு வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன், இந்த மீல் மேக்கர் கரைசல் வந்து செடிகளுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு, அதுவும் நல்ல பலனை கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன உரங்கள், கரைசல்கள் இதை வந்து நம்ம செடிகளுக்கு கொடுக்கறதுனால உண்மையிலே வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்குதுங்க. நீங்களும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த புங்கன் விதையை வந்து கலெக்ட் பண்ணி நல்லா பொடி பண்ணி அரைச்சி உங்களுடைய செடிகளுக்கு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக நிறைய காய்கள் பறிக்கலாம். பார்த்திங்கன்னா இதில் ஒரே ஒரு கஷ்டம் என்னென்னா, நீங்கள் விதைகள் வந்து கலெக்ட் பண்ணி வைக்கணும். அதாவது அந்த காய்களை வந்து அந்த சமயத்தில் நல்லா கலெக்ட் பண்ணி வைக்கணும். கொஞ்சம் நிறைய காய்களை கலெக்ட் பண்ணி வச்சிங்கன்னா செடிகள் எல்லாத்துக்குமே நீங்கள் அந்த பொடி பண்ணி கொடுக்கலாங்க. அது ஒன்று தான் சிரமம். மற்றபடி இது வந்து நம்ம அதிக செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேங்க, ஒரு சின்ன விஷயம் தான், அதை இந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். என்னுடைய இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் மாடித்தோட்டம் சம்மந்தமான வீடியோக்கள் பார்க்க என்னுடைய JG Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.